Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தை 34. மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதமான தேவனை உம்மை ஆராதிக்கிறோம். மகா தேவனை உம்மை ஆராதிக்கிறோம். தேவாதி தேவனை உம்மை ஆராதிக்கிறோம். அன்பின் தேவனை உம்மை ஆராதிக்கிறோம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனை உம்மை ஆராதிக்கிறோம். அனாதி தேவனை உம்மை ஆராதிக்கிறோம். ஆறுதலின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். பொறுமையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுது நீர் கொடுத்தமைக்காய் உமக்கு நன்றி அப்பா. எங்களை கூடி ஜெபிக்க வைத்த கிருபைக்காய் நன்றி அப்பா. இந்த வேளையில் ஆண்டவரே அப்பா, நீர் எங்களோடு பேசினீரே, அதற்காய் உமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி, மகளே உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, பல்வேறுபட்ட நோயோடு ஆண்டவரே, பலவீனத்தோடு அப்பா, வருத்தத்தோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் இந்த நாளில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, உம்முடைய பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்குன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, உடல் இருக்கிற வியாதிகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் ஆண்டவரே, எப்பேற்பட்ட உடல் வியாதியாக இருந்தாலும் ஆண்டவரே, உம்மாலே குணமாக்க முடியும் சுவாமி. மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட ஆண்டவரே அப்பா, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது என்ற அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, நாங்கள் நலமடைய முடியும் சுவாமி. அப்பா, நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி, குருடருக்கு பார்வை கொடுத்தீங்கப்பா, செவிடர்களை கேட்க வைத்தீங்கப்பா, முடவர்களை நடக்க வச்சிங்க ஆண்டவரே, தொழுநோயருக்கு சுகம் கொடுத்தீங்க ஆண்டவரே. அப்பா, மரித்து போனவர்களுக்கு கூட நீங்கள் சுகம் கொடுத்தீங்க ஆண்டவரே. காய்ச்சலால் படுத்திருந்தாலும் கூட சுகம் கொடுத்தீங்க ஆண்டவரே. நீங்கள் தொட்ட யாவரும் சுகமடைந்தார்களப்பா. அப்பா, நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்பா, நீங்கள் தொடுங்கப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் பலவீனத்தோடு கண்ணீரோடு இந்த இரவு பொழுதில் உடைய பாதப்படல வந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு நீர் தொடுங்க சுவாமி. நீங்கள் தொட்டா போதும் ஆண்டவரே, சுகம் கிடைக்கும் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. அன்று பெரும்பாடுள்ள பெண் உம்முடைய ஆடையின் ஓரத்தை நான் தொட்டால் நலம் பெறுவேன் என்று சொல்லி உம்முடைய ஆடையின் ஓரத்தை அவள் தொட்ட போது ஆண்டவரே, உம்முடைய வல்லமை புறப்பட்டு சென்று சுகம் கிடைத்தது போல ஆண்டவரே, நீர் சொன்னீங்களப்பா அந்த மகளை பார்த்து, மகளே உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரென்ற வார்த்தையின்படி நாங்கள் விசுவசிக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த நாள் எங்களை தொடுங்க சுவாமி, எங்களை தொட்டு எங்களுக்கு சுகம் கொடுங்க ஆண்டவரே. அப்பா, வருத்தத்தோடு கண்ணீரோடு ஆண்டவரே இந்த நோயினால் இந்த பலவீனத்தால் என்னை தாங்க முடியாத வலி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, மனமிறங்குங்கப்பா. அப்பா, நீர் இரக்கமுள்ள தகப்பன் ஐயா, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனப்பா, கண்ணீரை காண்கிற தகப்பன் ஆண்டவரே, கண்ணீரோடு இந்த நாளில் யார் யாரெல்லாம் அப்பா இப்படிப்பட்ட பலவீனம் என்னால் தாங்க முடியவில்லையே என்று சொல்லி ஆண்டவரே கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் தொட்டு ஆண்டவரே சுகம் தரும்படியாய் ஆண்டவரே பிறருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கூட உம்முடைய கரங்களில் போடுறப்பா. தன் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இப்படிப்பட்ட வியாதி வருத்தத்தோடு இருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கூட நீர் கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே அவர்களுக்காக நீர் தொடுங்கப்பா, நீங்கள் தொடுங்க சுவாமி, தொட்டு சுகம் கொடுங்க ஆண்டவரே. அப்பா அப்பா அந்த இரவு பொழுதில் ஆண்டவரே நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், எங்கள் உள்ளத்தை நீர் ஆராய்ந்திருக்கிற தகப்பன் ஆண்டவரே, மனமிறங்கி ஆண்டவரே யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தொட்டு நீர் சுகம் கொடுத்து விட்டீருங்க. நான் முழு மனதோடு விசுவசிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே தூக்கம் இல்லாத இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. நல்லா தூங்கி அதிகாலையில் எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.